ஒரு வீட்டில் அடிக்கடி சண்டை போட்டு கொண்டிருக்கிறது ஒரு அக்காவும் தங்கச்சியுமா தான் இருக்கும். அந்த அக்காவும் தங்கச்சியுமே வந்து சேர்ந்து இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களுக்குமே அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு உருவாகும். ஆனால் இந்த ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பிரியிற நேரம் அந்த பிரிவும் இழப்பும் அந்த ரெண்டு நபர்களுக்குமே ரொம்பவே பெருசாக இருக்கும். அது ரொம்பவே வலி மிகுந்ததாக இருக்கும். எல்லாருமே இந்த அக்கா தங்கச்சிகள் போட்டுக்கொள்கிற சண்டைகளை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் அக்கா தங்கச்சிகள் பிரிவின் போது எவ்வளவு வலியை சந்திக்கிறாங்க, அது அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தாக்கத்தை செலுத்துது அப்படின்னு சொல்றவங்க குறைவாகத்தான் இருப்பாங்க. அந்த வகையில் நான் படித்த கவிதைகளில் புதிதாக திருமணம் முடித்து போன ஒரு அக்காவை நினைத்து ஏங்குற ஒரு தங்கையின் மனநிலை பற்றி இந்த கவிதை சொல்லுது. அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். புதிதாய் திருமணமான அக்காவும் தங்கையின் தவிப்பும். பள்ளியின் இறுதி நாளோ கல்லூரியின் இறுதி நாளோ துளி கூட நான் கலங்கியதில்லை. அக்கா மறுவீடு முடிந்து மாமியார் வீடு செல்லும் நேரம் மனதோரம் அத்தனை கனம். அப்பா வாங்கி வரும் தின்பண்டங்களை அவளுக்கு முன் அவசர அவசரமாய் தின்று முடித்து அவள் தட்டில் கை வைத்து அம்மாவிடம் அடி வாங்கிய நாட்கள் ஏராளம். பாத்திரம் முழுக்க இருந்தும் அடித்து பிடித்து சாப்பிட அருகில் அவள் இல்லாமல் அத்தனை ஆர்வம் இல்லை எனக்கு இப்போது. உடைகளுக்காகவும் விடுமுறைக்காகவும் எப்போது பண்டிகை வரும் என நாங்கள் இருவரும் காத்திருப்போம். இப்போதும் காத்திருக்கிறேன். பண்டிகைக்காகவோ உடைக்காகவோ விடுமுறைக்காகவோ அல்ல, 2 நாளாவது தங்கிச் செல்லும் என் அக்காவிற்காக. அதிகாலை குளியலறை துவங்கி உண்பது உடை அணிவது என சிறு சிறு விஷயங்களுக்கும் சிறுவயது முதலே 1000 சண்டைகள் இருவருக்கும். அக்கா சென்ற பின் அத்தனையும் எனக்கானது. சண்டையிட அக்கா இல்லை என்பதே பெரும் குறையானது. அக்காவுக்கு பிடித்த சமையலை செய்யும் நேரமெல்லாம் அவளுக்கு பிடித்ததைத்தான் நான் சாப்பிட வேண்டுமா என அம்மாவிடம் எப்பொழுதும் வாக்குவாதம் செய்வேன். ஏனோ அவள் இல்லாமல் தனிமையில் உண்ணும் எனக்கு பிடித்த உணவு கூட அத்தனை சுவையானதாக இப்போது இல்லை. பெரியவ இல்லாத வீடு வீடு மாதிரியே இல்லை. பெரியவ இல்லாத வீடு வீடு மாதிரியே இல்லை. அக்கா கல்லூரி சுற்றுலா சென்ற காலங்களில் அம்மா இதே வார்த்தையை சொல்லும் போது அத்தனை கோபம் வரும் எனக்கு. அக்கா திருமணமாகி வேறு வீடு சென்ற பின் உணர்ந்து கொண்டேன், உண்மையில் அக்கா இல்லாத வீடு வீடு மாதிரியே இல்லை.